டிராவில் முடிந்த GABBA Test, சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்த Ashwin. முரட்டு ஃபார்முக்கு திரும்பி இருக்கும் ரஹானே comeback சாத்தியமா? Welcome to sports 11. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் 7. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி கபாவில் நடந்துட்டு வந்தது. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியுடைய டிராவிஸ் ஹெட் மற்றும் ஸ்டீவ் ஸ்மித்தோடைய அற்புதமான சதங்களுடைய விளைவாக ஆஸ்திரேலிய அணி 445 அப்படின்ற ஒரு இமாலய ஸ்கோரை முன்னாடி வச்சாங்க. இந்திய தரப்பில் சிறப்பாக பந்து வீசின ஸ்பியர் ஹெட் பும்ரா 76 ரன்களை விட்டு கொடுத்து 6 விக்கெட்டுகளை எடுத்தார். அவருடைய விளைவால் 500 ரன்னை நோக்கி போயிட்டு இருந்த ஆஸ்திரேலிய அணி எளிமையாக கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. மற்ற வீரர்கள் எல்லாரும் பங்கு போட்டு மீத விக்கெட்டுகளை எடுத்தாங்க. அப்புறம் இந்திய அணி பேட்டிங்க்கு வர ஒரு கட்டத்தில் 5 விக்கெட்டை இழந்து 74 ரன்னுக்கு தடுமாற அந்த சூழலில் கைகோர்த்த ஓப்பனர் KL ராகுல் மற்றும் ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரிஸாக அடிச்சாங்க. 84 ரன் எடுத்து KL ராகுலும் 77 ரன் எடுத்து ஜடேஜாவும் அவுட் ஆக, அதுக்கு பின்னாடி வந்த வீரர்கள் மீண்டும் சொதப்ப ஆரம்பிக்க 213 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிட்டு இருந்த இந்திய அணிக்கு நம்பிக்கை கொடுக்கிற விதமா கடைசி ஜோடியான பும்ரா மற்றும் ஆகாஷ்தீப் ஜோடி ஆடிச்சு. 246 ரன்கள் அடிச்சா ஃபாலோ ஆன தவிர்க்கலாம் அப்படின்ற சூழல்ல இந்த ஜோடியுடைய பொறுப்பான நிதானமான ஆட்டம் அந்த ஸ்கோரை நோக்கி வேகமாக நகர்த்த ஆரம்பிச்சுது. கடைசியில் ஒரு தேர்ட் மேனில் ஒரு பவுண்டரி அடித்து ஆகாஷ்தீப் இந்த ஃபாலோ ஆன கடக்க உதவி பண்ணி தொடர்ந்து சிக்ஸரை அடித்து செலிப்ரேட்டும் பண்ணினார். இந்த ஜோடி கடைசி விக்கெட்டுக்கு 47 ரன்களை சேர்க்க இந்திய அணியுடைய ஸ்கோர் 260ன்னு உயர அப்படின்னு சொல்லி ஒரு டீசெண்டான பொசிஷனை நோக்கி, அதாவது இன்னிங்ஸ் தோல்வியை, அதாவது ஃபாலோ ஆன தவிர்த்தது மூலமாக இன்னிங்ஸ் தோல்வி அடையிற ஒரு சூழலையும் இந்திய அணி தவிர்த்தது. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி கடைசி நாளான இன்று பேட்டிங்க்கு வர 18 ஓவர்கள் மட்டுமே பேட்டிங் செஞ்சு அதிரடியாக ரன் குவிக்க முயற்சி பண்ணினாலும் 89 ரன்களை எடுக்கிறதுக்குள்ள 7 விக்கெட்டுகளை இழந்தாங்க ஆஸ்திரேலியா. மீண்டும் பும்ரா 3 விக்கெட்டுகளை எடுத்து அட்டாக்கை லீட் பண்ண மற்ற வீரர்கள் விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்க 276 ரன்கள் எடுத்தா வெற்றி என்ற இலக்கு இந்திய அணி முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டுச்சு. 2.1 ஓவர்கள் மட்டுமே இரண்டாவது இன்னிங்ஸை இந்திய அணி விளையாட 8 ரன்கள் விக்கெட் இழப்பின்றி எடுத்த நிலையில ஆட்டம் டிராவில் முடிஞ்சதா அறிவிக்கப்பட்டுச்சு. ஆட்டநாயகன் விருதை முதல் இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடி 152 ரன்களையும், ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் ஆடும்போது பந்து வீச்சில் தன்னுடைய பங்குக்கு ஒரு விக்கெட்டையும் எடுத்த டிராவிஸ் ஹெட் தட்டிட்டு போனார். இந்திய அணியுடைய பேட்டிங் ராகுல் மற்றும் ஜடேஜா மற்றும் டெய்லண்டர்களான பும்ரா, ஆகாஷ்தீப் தவிர யாரும் சப்ஸ்டான்ஷியலாக எந்த விதமான விஷயங்களையும் பெருசாக செய்யவே இல்லை. கடந்த 4 இன்னிங்ஸ்களாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்த நிதிஷ் ரெட்டி இந்த ஆட்டத்தில் ஜடேஜா கூட ஒரு அரை சதம் ஸ்டாண்டை கொடுத்தாரே ஒழிய அவருடைய பங்குக்கு அவரால் சேர்க்க முடிஞ்சது வெறும் 16 ரன்கள் மட்டும்தான். இருந்தாலும் அந்த 16 ரன்களும் இந்திய அணிக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கிறதுல ஒரு பெரிய உதவியாக இருந்தது அப்படின்ற வகையில் ஒரு நல்ல விஷயமாவே அமைஞ்சுன்னு சொல்லலாம். மற்றபடி இந்தியாவுடைய முன்னணி பேட்ஸ்மேன்களான ஜெய்ஸ்வால், கோலி, ரோஹித், சுப்மன் கில், பந்த் எல்லாருமே மிக மிக சொற்ப ரன்களில், அதுலேயும் ஒற்றை இலக்க ரன்களில் பெரும்பாலும் அவுட் ஆனதோடைய விளைவாக இந்திய அணி இந்த டெஸ்ட்ல தோல்வியை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அதை ஒரு பக்கம் ராகுலும் ஜடேஜாவும் தடுத்து நிறுத்த பொறுப்பாக விளையாடின கடைசி ஜோடி பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் அதை காப்பாற்றி கொடுக்குற வேலையை செஞ்சாங்க. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூணாவது டெஸ்ட் டிரால முடிவடைஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்திய அணியுடைய முக்கிய சுழற்பந்து வீச்சாளர், மூத்த வீரரான அஷன்னா, அதாவது ரவிச்சந்திரன் Ashwin, சர்வதேச கிரிக்கெட்லேருந்து தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்கிறார். 38 வயதாகக்கூடிய அஷன்னா 65 T20 போட்டிகளில் 72 விக்கெட்டுகளை 6.91ன்ற ஒரு நல்ல எக்கானமி ரேட்டில் எடுத்திருக்கிறார். அடுத்தது ஓடிஐ கிரிக்கெட் வந்தோம்னு சொன்னால் 116 போட்டிகளில் 156 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறாரு at an economy rate of 4.92. ஒரு லிமிடெட் ஓவர்ஸ் பவுலராக இந்திய அணிக்குள்ள அடி எடுத்து வச்ச அஷனா 2012 காலத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்லையும் கொடிகட்டி பறக்க ஆரம்பிச்சு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக முதலாவது டெஸ்ட் சீரீஸில் களமிறங்கி முதல் டெஸ்ட்லேயே 5 விக்கெட்டை எடுத்ததோட மட்டும் இல்லாமல் முதல் டெஸ்ட்லேயே பிளேயர் ஆஃப் the match, முதல் சீரீஸ்லேயே பேட்டிங்கில் ஒரு சதம்னு சொல்லி கைவரிசையை ஒரு ஆல்ரவுண்டராக காட்டினவர். 14 அரை சதங்கள், 6 சதங்கள்னு சொல்லி டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு ஆல்ரவுண்டராக கலக்கின அஷனா 25க்கு மேலான சராசரியை அதுவும் ஒரு நம்பர் 8, 9ல் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனால் வைக்க முடியுன்றத சிறப்பாகவே நிரூபித்து காட்டினார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஹோம் கிரவுண்டான சென்னை எம்ஏ சிதம்பரம் மைதானத்தில் 2 முறை ஒரு இன்னிங்ஸில் சதம் அடிச்சு அதே டெஸ்ட் போட்டியுடைய மறு இன்னிங்ஸில் 5 விக்கெட் எடுத்துற விஷயங்களையும் செஞ்சு காட்டிருக்கிறார் அஷனா. அது மட்டும் இல்லாமல் ஹோம் கிரவுண்டில் ஒரு அற்புதமான ரெக்கார்டு வச்சிருக்கிற ஒரு வீரராகவும் திகழ்ந்திருக்கிறார். என்னதான் அஷனா வந்து அண்மை காலத்தில் விக்கெட்டுகள் குறைவாக எடுத்திருந்தாலுமே அவர் எடுத்திருக்கக்கூடிய விக்கெட்டுகள் 537 அப்படிங்கிறது இந்திய டெஸ்ட் அதிக விக்கெட் எடுத்தவர்களுடைய பட்டியலில் அனில் கும்ப்ளே ஜம்போவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துக்கு அவரை கொண்டு போய் வச்சிருக்குது. ஒரு ஆல்ரவுண்டராகவும் ஒரு பயங்கரமான பிரெய்னியான கிரிக்கெட்டராகவும் அஷனா வலம் வந்துட்டு இருந்த சூழலில் நிச்சயமாகவே இதுக்கப்புறம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அஷனாவுடைய சர்வீசஸை இந்திய அணி மிஸ் பண்ணும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கடமை இல்லை. அவர் இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கிளப் கிரிக்கெட்லையும் ஐபிஎல் மாதிரியான லீக்ஸ்லையும் கவனம் செலுத்த போகிறதா சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாகவே அவருடைய கேரியர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு இன்னும் துடிப்பாகவும் இன்னும் ஃபயரியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். 2023 காலகட்டத்தில் இந்திய அணியுடைய டெஸ்டில் ஆடிக்கிட்டு இருந்த நிலையில இருந்து அணியில் முற்றிலுமாக நீக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட அஜிங்கியா ரஹானே இப்போ ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறாரு. அதுலேயும் கலர் க்ளோத்திங்கில் அவருடைய ஃபார்மை வெறித்தனமாக காமிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லிடலாம். ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்ச சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில் மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை ரஹானே விளையாடக்கூடிய மும்பை அணி காட்டி கோப்பையை மீண்டும் ஒரு முறை கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த தொடரில் 9 ஆட்டங்களில் மும்பை விளையாடிச்சு. அதில் 8 இன்னிங்ஸில் ரஹானே பேட்டிங் செய்கிற வாய்ப்பை கிடைக்க அதில் 5 அரை சதங்களோட 469 ரன்கள் எடுத்து இந்த எஸ்எம்ஏ டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர் பட்டியலில் முதலாவது இடத்துல இருக்கிறார். அதுலேயும் சிறப்பான விஷயம் என்னென்னா, முதல் ஓரிரு ஆட்டங்களில் சுணக்கமாகவே தொடங்கின அஜிங்கியா ரஹானே அடுத்து தொடர்ச்சியாக 5 ஆட்டங்களில் 5 அரை சதங்கள்னு சொல்லி மிரட்டலான ஒரு கம்பேக்கை கொடுத்து ஃபைனல்லையும் ஒரு முக்கியமான இன்னிங்ஸை ஆடி கொடுத்து அவர்களுடைய அணிக்கு கப்பு ஜெயிச்சு கொடுக்கறதுல ஒரு இன்டெக்ரல் பார்ட்டாக இருந்திருக்கிறாரு. அண்மையில் நடந்து முடிஞ்ச இரானி கோப்பையிலையும் அவருடைய முக்கியமான 97 ரன்கள் காரணமாக மும்பை அணி ஜெயிக்கிறதுக்கு ஒரு பங்களிப்பை செஞ்சிருந்த ஜிங்ஸ் இப்போ எஸ்எம்ஏ டிராஃபிலையும் வேற லெவல் கைவரிசையை காட்டி என்னால் இன்னும் அதிரடியாக விளையாட முடியும், கலர் க்ளோத்திங்கில் வெறித்தனம் காட்ட முடியுன்றதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருக்கிறார். 2022 சிஎஸ்கேல இணைஞ்ச பிறகு வெறித்தனம் காட்டி இந்திய அணிக்குள்ள கம்பேக் கொடுத்த ஜிங்ஸ் வெறும் 3 டெஸ்ட் போட்டிகள் மட்டுமே வாய்ப்பு பெற்ற நிலையில முற்றிலுமாக ஓரங்கட்டுப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக ஃபெயில் ஆகிட்டு இருக்கிற விராட் கோலியை டீம்ல இருந்து டிராப் பண்ணாம வெறும் ஒரே ஒரு சீரீஸில் ஃபெயில் ஆனாரு அப்படின்றதுக்காக ஜிங்ஸை டிராப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போவாது ஜிங்ஸுக்கு கம்பேக் பண்ணுற வாய்ப்பு கிடைக்குமா? இல்லை அவர்கள் தொடர்ந்து விராட் கோலிக்கு மட்டுமே வாய்ப்பு தருவாங்க, ரோஹித் சர்மா என்னதான் சொதப்பினானோ அவருக்கு தொடர்ந்து லாங் ரோப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்ற ஒரு விஷயத்த பிசிசிஐ செய்ய போகுதா அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Ashana as a player with great impact in test cricket உங்களுடைய கருத்து என்ன? விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரஹானே இப்போ இருக்கிற நிலைமையில இந்த 3 பேரில் எந்த வீரர் இந்திய அணிக்கு தேவை, எந்த வீரர் இந்திய அணிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அக்கார்டிங் டு கரண்ட் ஃபார்ம்? பதில கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள். தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.